இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். 30/7/2025 நாலுமாவடியில நமது அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் கூட்டியிருந்த அந்த எஸ்ரா நெகேமியா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கான விசேஷ ஜெபம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அடியேனும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன். ஏராளமான நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் கலந்துக்கிட்டாங்க. கண்ணீரோடு ஜெபிச்சிருக்காங்க. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் இன்னைக்கு வந்து நாலுமாவடியில நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக ஜெபித்ததால் ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த எழுப்புதல் தீ வந்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சுற்றிலும் நிச்சயமாக பற்றி எரியும். வருகின்ற தேர்தலிலே வந்து கண்டிப்பாக அது எதிரொலிக்கும். அண்ணனும் பாத்தீங்கன்னா அந்த நல்ல நபர்களை தேர்ந்தெடுத்து, குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ஆதாயம் இல்லாத, குடிக்காத, அரசியலுக்காக சண்டை போடாத, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டெஸ்ட் வைக்கணும்னு சொன்னாப்ல. அதாவது வேதத்துல வந்து டெஸ்ட் வச்சுதான் என்ன பண்ணணும், ஆலயத்துல நிர்வாகிகள் எடுக்கணும்னு சொன்னாங்க. நிறைய ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நமது திருமண்டலத்துலயும் பாத்தீங்கன்னா ஏராளமான செக்ரட்டரி, இது போல பாத்தீங்கன்னா ட்ரெஷர் எல்லாம் இருக்காங்க. ஆனா சிலர் பண்ற தவறு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பூதாகரமாக வெளியில் தெரிகிறது. சோ அண்ணன் சொன்னது நல்ல விஷயம் தான். அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சின்னதா ஒரு டெஸ்ட் வச்சு என்ன பண்ணலாம், அதுல பாஸ் பண்ணவங்கள கேண்டிடேட்டா என்ன பண்ணலாம், அனௌன்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து இப்ப நம்ம சேனல் பேரு தான் Pirambu. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் கையில Pirambu எடுத்துட்டாங்க, வாயில Pirambu பின்னி எடுத்துட்டாங்க, அதாவது பின்னி பெடல் எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன விஷயம் எப்படின்னா, அதாவது ஆலயத்துல காணிக்க காசை திருடுறது மட்டும்தான் களவு இல்ல, திருட்டு இல்ல. கல்வி நிறுவனங்கள், அதாவது ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து அப்பாயின்மெண்ட்டுக்காக காசு அடிக்கிறதும் மகா பெரிய திருட்டு, அது வந்து கொள்ளை அப்படின்னு என்ன பண்ணாங்க, கொன்னு கடத்திட்டாப்ல. அதை முன்னாள் நிர்வாகிகளும் கேட்டுக்கிட்டு என்ன பண்ணாங்க இருந்தாங்க. முகம்லாம் என்ன பிடிச்சி கருத்து போச்சு. ஸோ அதனால என்ன பண்ணாங்க, அதாவது ஒரு விரட்டு விரட்டிட்டாங்க. இனிமே வந்து திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் அரசியல் லாபத்துக்காகவும் பணத்துக்காகவும் வருகிறவர்கள் கண்டிப்பாக தேர்தலில் நிற்கவே கூடாது. அதாவது அவங்களை வந்து கண்டிப்பா என்ன பண்ணும், புறக்கணிக்கணும்னு என்ன பண்ணாங்க, அருமையா சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஏராளமான கோடிக்கணக்கான பணம் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டுக்கும் வக்கீல்களுக்கும் செலவு செய்யப்பட்டிருக்குது. அதை வந்து நமது கல்வி நிறுவனங்களுக்கு செலவழிச்சிருந்தா இன்னைக்கு நம்ம கல்வி நிறுவனங்கள்லாம் டெவலப் ஆயிருக்கும். நம்ம கல்வி நிலையங்கள்ல பாத்தீங்கன்னா வெறும் 10 பிள்ளைங்க 15 பிள்ளைங்க தான் படிக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய மன வருத்தத்தை என்ன பண்ணாங்க, தெரிவிச்சாங்க. நம்ம சொன்னதுதான், எவ்வளவு கோர்ட்டுக்கு செலவு பண்ணிருக்கு, எவ்வளவு கேஸ்க்கு செலவு பண்ணிருக்காங்க விஷயத்துல என்ன பண்ணாங்க சொன்னாங்க. நிறைய விஷயம் நம்ம பேசின விஷயத்தை தான் என்ன பண்ணாங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க, அருமையா பேசியிருக்காங்க. எல்லா ஆலயங்களிலும் முடிந்தால் வந்து பாத்தீங்கன்னா குலுக்கல் முறையில் என்ன பண்ணுங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஆலயத்துல நிர்வாகிகளை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ்ன்னு தெரியல. ஆனாலும் பாத்தீங்கன்னா அண்ணன் தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இருக்கிற நிலைமையை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். மாற்றம் என்றாலே வந்து பாத்தீங்கன்னா முன்னால் இருந்த நிர்வாகத்தினர் வந்து அதிகமான தவறு செஞ்சிருக்காங்க, அவங்க இனிமே வரக்கூடாது அப்படிங்கிறதானே. ஸோ வந்து அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க.
முக்கியமாக அவர்கள் பணம் விரயம் பண்ணியதையும், அது போல பாத்தீங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக அதிகமான காசு கொள்ளை அடித்ததையும், அது போல பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அநியாய டிரான்ஸ்பர் பண்ணதையும் ரொம்ப அழுத்த திருத்தமா சொன்னாங்க. எனவே அவர்கள் இல்லாமல் ஒரு புதிய நிர்வாகம் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்படும் சொல்லி என்ன பண்றாங்க, அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. வந்த அனைவரும் பாத்தீங்கன்னா ஆமோதித்து அல்லேலூயா என்று என்ன பண்ணாங்க, ஆர்ப்பரித்தார்கள். ஸோ எனவே ஏதோ ஒரு வகையில பாத்தீங்கன்னா அண்ணனுக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற விஷயம் அவருடைய காது கெட்டி இருக்குதுன்னே நம்ம நம்பலாம். காரணம் பாத்தீங்கன்னா நம்மளும் பேசுறது பாத்தீங்கன்னா தனி மனிதனுக்காகவோ நமக்காகவோ பேசல, இந்த திருமண்டலம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 1.5 வருடமாக எந்த விதமான ஆதாயமும் இல்லாமல் என்னுடைய பணபலன்கள் என்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் தொடர்ந்து தான் நானும் பேசிட்டு இருக்கேன். எனவே வந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்தித்தார்கள். நன்றாக என்ன பண்ணாங்க, தொடர்ந்து சேவை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா அண்ணன் சொல்லியிருக்காங்க, இந்த எழுப்பல் ஜெபம் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சேகரங்கள்ல என்ன பண்ணணும், கண்டிப்பா நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக திருமண்டலம் அளவுல வந்து பண்ணணும், ஒரு கூட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முயற்சிகளை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அது போல பாத்தீங்கன்னா மேய்ப்பர்கள்னா வந்து பாத்தீங்கன்னா நமது ஆயர்களை சொன்னாங்க. ஆயர்கள் வந்து என்ன பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப இக்கட்டான நிலைமை அப்படிங்கிறத நான் சொன்னும்போது அவங்க சொன்னாங்க. அது உண்மைதான். ஆனா ஆயர்களுக்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும், ஆயர்களுக்கு கீழே தான் எல்லாரும், அதாவது மேய்ப்பர்களுக்கு கீழே தான் எல்லாரும் சொன்னாங்க. அது போல ஒரு மேய்ப்பர்ட்ட என்ன பண்ணாங்க, அங்க வந்து இந்த மேய்ப்பர் நம்ம GMS மேய்ப்பர் இருக்கா இல்லையா, மேய்ப்பர்ங்கிற பேர்ல இருக்காரு, அவர்கிட்ட மைக்கு கொடுத்தாங்க. அவர் கொடுத்து என்ன பண்ணாரு, மைக்கை வாங்கி, ஐயா மீடியாக்காரங்கெல்லாம் திட்டுறாங்க ஐயா, மனசு கஷ்டமா இருக்கியா அப்படின்னு என்ன பண்ணாரு, கதறினாரு. மீடியாக்காரங்க யாரை திட்ட போறோம், மேய்ப்பரா இருக்கவன நம்ம என்ன பண்றோம், மதிக்கிறோம். யார் வந்து கூலி ஆளா இருக்காரோ, அதாவது இந்த ஓனாய் வந்தது விட்டு ஓடுகிற, இன்னைக்கு காலையில வரைக்கும் 4 ஓட்டு வெட்டிருக்காருன்னு சொல்லி என்ன பண்றாங்க, சொல்றாங்க, கேள்விப்படுறோம். சோ அப்படி இருக்கிற நபர்களுக்கு வந்து நம்ம எப்படி கீழ்ப்படிய முடியும், அவர்களை வந்து எப்படி நம்ம வந்து சபை மேய்ப்பராக அங்கீகரிக்க முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 131 பாஸ்டேட் இருக்குங்க. இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் செய்யறது வெறும் 10 பேர், அதுக்கு கீழே தான். சோ அதுக்கு மேல கிட்டத்தட்ட 120 பேர் பாத்தீங்கன்னா அருமையா இருக்காங்க. சோ அவர்களை குறித்து நமக்கு வந்து எந்த விதமான கவலை இல்லை. அவர்கள் மேய்ப்பர்களாக தங்களுடைய மந்தையை அருமையாக மேய்த்துக் கொண்டிருக்கார்கள். இவர்கள் கூலி ஆட்களாக ஓநாய்களுக்கு என்ன பண்றாங்க, ஆதரவாக இருப்பதனால தான் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், அவரை விமர்சிக்கிறோம். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து கண்டிப்பா நினைப்பாங்க, அவங்களும் உள்ளுக்குள்ள உணர்ந்திருப்பாங்க. ஆனா எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆயர்கள் இருக்காங்க, அவர்களுக்காக ஜெபிச்சோம். ஆயர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா நடுநிலையோடு எந்த அணியினருக்கும் சாதகம் இல்லாம, அதாவது இந்த அணி அப்படிங்கிறதே வந்து என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம சொன்னதுதான், இந்த அணி அப்படிங்கிறதே ஒரு சனி அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அண்ணன் என்ன பண்ணிருக்காங்க, ஆமோதித்து இந்த அணிகள்ங்கிறதே இருக்கக்கூடாது, ஆவியானவருடைய அணி மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, நம்முடைய வாதத்துக்கு வலு சேர்த்திருக்காங்க. ஆனா கடைசியில தான் என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன சர்க்கிள், அதாவது நம்ம ரூபன் மார்க் ஐயா இருக்காங்க இல்லையா, இந்த டெப்டி மாடரேட்டரா இருந்து மாடரேட்டரா மாறினாங்க இல்லையா, அவங்களுக்காக ஜெயிப்பிக்கணும்னு சொல்லி அவங்களோட பேசின ஒரு கிளிப்பிங்ஸ் வேற போட்டு காட்டினாங்க.
போட்டு காட்டி நமக்கு ஒரு சிறந்த மாடரேட்டர் கிடைத்திருப்பதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ண சொன்னாங்க. எல்லாருக்கும் அப்படி முகத்துல ஈ ஆடல. என் பக்கத்துல இருந்து ஒருத்தர் சொன்னாரு, ஏய், இவர் மாடரேட்டர் காசு கொடுத்தானே வந்திருக்காராம் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சு. இது அண்ணன் காதுக்கு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எதற்காக சொன்னான்னு தெரியல. சரி, இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் கொடுத்த ஒரு மாடரேட்டர், அவருக்காக என்ன பண்ண ஜெபிப்போம். நமது திருமண்டலத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பிஷப் வரணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அண்ணன் ஜெபிச்சாங்க. மோசேயை போல, மோசேயை போல, மோசேயை போல ஒரு பேராயர் நமக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்ப மோசேங்கிற பேர்ல யாரும் அங்க நம்ம ஆயர்கள் யாரும் இருக்காங்களா? ஒருவேளை அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை அண்ணனுடைய வாக்குப்படி நமது பேராயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பேராயராக மாற போறாங்களான்னு தெரியல. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல அபிஷேகம் பெற்ற ஒரு நல்ல ஒரு பேராயர் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று அண்ணன் ஜெபித்தாங்க. நாங்களும் ஊக்கமா ஜெபிச்சோம். ஆனா ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, வருகின்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு யாரும் பண்ணக்கூடாது, அடிமை ஆகக்கூடாது. அதுபோல ஏற்கனவே பதவியிலிருந்து அநியாயமாக கோர்ட்டுக்கும் வக்கீலுக்கும் ஃபீஸ் கொடுத்து நம்முடைய காணிக்கை பணத்தை மட்டும் தான் திருட்டுன்னு நினைச்ச ஸ்கூல் காலேஜஸ் எல்லா பணத்தையும் திருடினவங்களுக்கு என்ன பண்ணாங்க, சரியான பிரம்படி கொடுத்தார்கள். நிச்சயமாக கர்த்தர் அனைவற்றையும் பார்த்து கொண்டிருந்தார். அனைவருக்கும் இது ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஜெபமாக அமைந்தது. இதை ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறுகிறோம். வந்து கலந்து கொண்ட அனைத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற, அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற, தற்பொழுது களத்தில் இறங்கி இருக்கின்ற மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் ஏற்கனவே ஒரு இது சொன்னபோது பாத்தீங்கன்னா, மோகன் சி லாசரஸ் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற, அனைவராலும் தெரிந்த ஒரு நல்ல முகம், ஒரு உண்மையான கடவுளுடைய அடியார், ஊழியர். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணும், இந்த தேர்தலில் நல்லவர்களை, ஏற்கனவே தவறு செய்தவர்களை, அன்னை சொன்ன பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா, அதாவது ஆலயத்தில் திருடினா மட்டும் தான் திருட்டுன்னு நினைச்சிட்டு காலேஜ்ல அப்பாயின்மெண்ட் காசு வாங்கினது, டிரான்ஸ்ஃபருக்கு காசு வாங்கினது, இவர்களை என்ன பண்ணும், அவர்களை வந்து திருமண்டலத்திலிருந்து அகற்றி விடுவதற்காக முன் வந்து நின்று ஒரு நல்ல ஒரு மனிதர்களை தேர்ந்தெடுப்பதில் அண்ணன் என்ன பண்ணலாம், அவருடைய பங்களிப்பை கண்டிப்பாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு வழங்கலாம். ஏன்னா அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நாலுமாவடி சபையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேய்ப்பருக்கு கீழே தான் என்ன பண்றேன், நானும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடு போலதான் இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ அதை கருத்தில் கொண்டு அண்ணனுடைய பங்களிப்பு இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தலில் வர வேண்டும், இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எது எப்படியோ கூட்டம் மிக சிறப்பாக இருந்தது. கர்த்தர் கூட்டத்தை மிகவும் சிறப்பாக நடத்தி தந்தார். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறுகிறோம். கர்த்தர் தாமே நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை ஆசீர்வதிப்பாராக. வருகின்ற தேர்தலும் நிச்சயமாக தவறு செய்தவர்கள் பதவியை விட்டு விலகவும் நிச்சயமாக மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.